I don't know if disappointed is the right word. This is a continued violation of international law and war crimes that
அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலினுடைய கொடூரமான முற்றுகையை உடைப்பதற்காக கடல் வழியாக 12 மனிதநேய ஆர்வலர்களுடன் சென்ற கிரேட்டா துன்பர்க் அவர் தொடர்பான செய்திகள், அவர்களுடைய துணிச்சல் மிக்க உயிரை பணயம் வைத்து இஸ்ரேல் உடைய அட்டூழியங்களை உலகுக்கு காட்ட எடுத்த முயற்சிகள் குறித்து நாம் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இந்த நிலையில் இஸ்ரேலில் இருந்து விமானம் மூலம் மீண்டும் அவர் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் பிரான்ஸ் விமான நிலையத்தில் இஸ்ரேலினுடைய முகத்திரையை கிரேட்டா துன்பர்க் கிழித்தெறிந்திருக்கின்றார். அவர் என்ன விடயங்களை கூறியிருக்கின்றார், அடுத்து என்ன விடயங்கள் எல்லாம் உலகரங்கில் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் பார்க்கலாம். கிரேட்டா துன்பர்க் என்று இவர் காசா மக்களின் முற்றுகையை உடைப்பதற்காக உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை மக்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். பேசிக்கொண்டிருந்தவர்கள் காசாவை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். துனிசியாவில் ஆரம்பித்த பேரணி, துனிசியா, அல்ஜீரியா போன்ற நாடுகள் ஆரம்பித்த பேரணி, லிபியா, எகிப்து போன்ற நாடுகளிலிருந்தும் மக்கள் ஆயிரக்கணக்கில் காசா முனை ராஃபா கடவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் வித்திட்டவர் அல்லது இதற்கெல்லாம் ஒரு ஆரம்ப புள்ளி வைத்தவர் என்று சொன்னால் அது நிச்சயமாக கிரேட்டா துன்பர்க். இந்த உலகம் முழுவதும் பேசிக்கொண்டிருந்த போது நாங்கள் ஏன் காசாவை நோக்கி செல்லக்கூடாது என்றொரு கேள்வியை எழுப்பி இருக்கக்கூடிய இந்த கிரேட்டா துன்பர்க் நேற்றைய தினம் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் பலவந்தமாக சர்வதேச கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டு அவர்கள் பலவந்தமாக கையெழுத்துக்கள் வாங்கப்பட்டு மீண்டும் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். பிரான்சுக்கு செல்லும் போது எந்த விதமான ஒரு கிரிமினல் குற்றமும் செய்யாத சர்வதேச கடல் வழியாக உரிய முறையில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் அடங்கிய கப்பலில் எந்தவிதமான குற்ற பின்னணியும் அல்லாத பிரபலமான மனிதர்கள் அடங்கிய மனிதநேய படையாகத்தான் அவர்கள் சென்றிருந்தார்கள். ஆனால் சர்வதேச கடற்பரப்பில் சர்வதேச விதிமுறைகளை மீறி கைது செய்த இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகள் அவரை அனுப்புகின்ற பொழுது விமானத்தில் கைவிலங்கிட்டவாறே அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற கொடூரத்தையும் செய்திருக்கின்றார்கள். காசா மக்களுக்கு உணவை கொடுக்க சென்றதற்காக கைவிலங்கிடப்பட்டு அவர் விமானத்தில் திருப்பி அனுப்பப்பட்டார். அவருடன் கூட வந்த 6 பேர் நாடு கடத்தல் உத்தரவில் கையொப்பமிடாத காரணத்தினால் அவர்கள் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். கிரேட்டா துன்பர்க் பிரான்சினுடைய விமான நிலையத்தில் வந்திறங்கியதும் அவரை நேரடியாக பல ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள், மிகப்பெரிய அளவிலான ஊடகவியலாளர்கள் எல்லாம் அவரை பார்ப்பதற்காக வந்திருந்தார்கள். அங்கு அவர் மிக முக்கியமான விடயங்களை துன்பர்க் கூறியிருக்கின்றார். பிரான்சினுடைய விமான நிலையத்தில் சர்வதேச நீர்நிலைகளில் எங்களை கடத்தி எங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக கட்டாயப்படுத்தி இஸ்ரேல் கொண்டு வந்து படகின் அடிப்பகுதியில் வைத்திருந்து வெளியேற விடாமல் சட்டவிரோதமாக மிரட்டி ஒரு கேவலமான செயலை செய்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அங்கு காசாவினுடைய நிலை என்பது மிக மோசமாக இருக்கின்றது. இஸ்ரேலின் இன அழிப்பு குறித்து நாங்கள் காசாவுக்கு சென்றால் எங்கே முழு உலகமும் அறிந்து விடுமா என்ற அச்சத்திலே காசாவுக்குள் எங்களை காலடி பதிக்க முடியாமல் திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். பலவந்தமாக கையொப்பம் வாங்கி அனுப்பியிருக்கின்றார்கள் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். காசாவின் நிலைமை என்பது நினைத்து பார்க்க முடியாத மிக துயரமான ஒரு விடயம். பசியால் எங்கும் போர் நடைபெற்றிருந்தாலும் கூட இவ்வளவு ஒரு கொடூரத்தை எந்த ஒரு நாடும் நடத்தியதில்லை என கிரேட்டா துன்பர்க் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலை போன்ற ஒரு கொடூரத்தை, இனப்படுகொலையை எந்த வரலாற்றிலும் படிக்க முடியாது. பச்சை குழந்தைகள் பசியோடு பட்டினியோடு செத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை பொறுக்க முடியாமல் தான் நாங்கள் கடல் வழியாக எங்கள் உயிர்களையும் பொருட்படுத்தாமல் சென்றோம். இந்த இஸ்ரேலினுடைய அடாவடித்தனங்கள், மிரட்டல்கள், கைது நடவடிக்கைகள் காரணமாக நாங்கள் ஓயப்போவதில்லை. தொடர்ச்சியாக காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன மக்கள் மீது நடைபெறும் அட்டூழியத்திற்காக, அடக்குமுறைக்கு எதிராக நாங்கள் குரலை எழுப்பிக் கொண்டே இருப்போம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேபோல காசாவுக்குள் தேவையான உணவு, மருந்து, தண்ணீர் போன்ற முற்றுகையை உடைப்பதற்கு உலகம் முழுவதும் ஒன்று திரள வேண்டும். உலகின் சக்திமிக்க நாடுகள் எல்லாம் உதட்டளவில் அவற்றை பேசிவிட்டு எந்த ஒரு அழுத்தத்தையும் சரியான முறையில் அவர்கள் கொடுக்கவில்லை என்பதையும் அவர் கவலையோடு தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் தான் தானாக முன்வந்து வெளியேற ஒப்புக்கொண்ட ஒரு பிரான்ஸ் குடி மகனை தவிர 5 பிரான்சினுடைய குடிமக்கள் இஸ்ரேலின் உடைய தடுப்பு காவலில் நேற்று வைத்திருக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல இந்த குழுவில் கைது செய்யப்பட்ட கத்தாரை கொண்ட அல் ஜசீராவின் உமர் பயாத் மற்றும் ஆன்லைன் வெளியீடான பிளாஸ்டின் ஜானிஸ் மஹமடி ஆகிய முக்கிய ஊடகவியலாளர்களும் மேட்லின் பயணத்தை ஆவணப்படுத்துவதற்காக சென்ற வேளை இஸ்ரேலிய படைகளினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். France, Sweden, Brazil, German, Netherlands, Spain மற்றும் துருக்கி குடிமக்களும் கப்பலில் இருந்ததாக கூறப்படுகின்றது. 12 பேரும் அசோசட்டை அடைந்து விட்டதாகவும் நாடு கடத்தப்பட மறுத்தவர்கள் டெல்லி அருகே இருக்கிற ராம்லேவில் உள்ள தடுப்பு மையத்துக்குள் தற்போது தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து தன்னார்வலர்களையும் இஸ்ரேல் உடனடியாக விடுவிக்க வேண்டும். அவர்களிடமிருந்து திருடப்பட்ட கப்பலையும் உதவிப் பொருட்களையும் காசா மக்களுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும். அவர்களின் கடத்தல் சட்டவிரோதமானது, சர்வதேச சட்டத்தை மீறக்கூடிய ஒரு நடவடிக்கை என கிரேட்டா துன்பர்க் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னொரு விடயத்தையும் குறிப்பிடுகின்றார்.
காசாவில் நடைபெறக்கூடிய இனப்படுகொலையை கண்டிக்க முடியாத நாடுகள், அதாவது யூரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், மேற்குலக நாடுகளாக இருக்கலாம், உலக நாடுகள் எவையுமே மனித உரிமைகள் குறித்து பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். குழந்தைகளை கொல்லக்கூடிய, பெண்களை கொல்லக்கூடிய, நோயாளிகளை கொல்லக்கூடிய, மருத்துவமனைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு வழங்குபவர்கள் நீங்களும் இனப்படுகொலையாளிகள் தான். இதை பார்த்து கொண்டிருப்பவர்களும் இனப்படுகொலைக்கு உடந்தையாகத்தான் இருக்கின்றீர்கள் என்று அவர் தெரிவித்திருப்பதுடன், இந்த நூற்றாண்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலை அட்டூழியத்துக்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று அந்த 22 வயது இளம் பெண்மணி தான் நாடு கடத்தப்பட்ட பின்னரும் பிரான்சினுடைய விமான நிலையத்தில் ஒரு குரலை பதிவு செய்திருக்கின்றார் என்பதுதான் நிச்சயமாக நினைக்கும் பொழுது ஒரு வியப்பாக இருக்கின்றது. கடல் வழியாக செல்கின்றார். கடலில் அவர்கள் அடாத்தாக கெப்பற்றி பிடித்து செல்கின்றார்கள். அங்கு அவர்களை ஓரிரு நாட்கள் முழுமையாக அலைக்கழித்து மிகப்பெரிய அளவிலான அச்சுறுத்தல்களை மேற்கொண்ட பின்னர் விமானத்தில் திருப்பி அனுப்புகின்றார்கள். அதன் பின்னரும் பாலஸ்தீனத்திற்காக நிற்கின்றார்கள். பாலஸ்தீனத்துக்காக தொடர்ச்சியாக போராடுவதாக கூறுகின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் இந்த பெண் கிரேட்டா துன்பர்க் ஒரு சிங்க பெண்ணாகத்தான் நியத்தில் காணப்படுகின்றார் என்பதைத்தான் கூற வேண்டியிருக்கின்றது. எனவே அடுத்த சமூக நல ஆர்வலர்களும் இஸ்ரேலுக்குள்ளிருந்து, ஏனெனில் அது ஒரு கொலை களத்திற்குள் அவர்கள் மாட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களை நாடு கடத்தும் உத்தரவில் கையொப்பமிடவில்லை, காசாவுக்குள் செல்ல வேண்டும் என அடம் பிடித்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகின்றது. ஆனால் இருந்த போதிலும் காசாவுக்குள் செல்வது எவ்வளவு முக்கியமோ அதை போல இத்தகைய மனிதநேயம் சார்ந்த மக்கள், மனிதநேயம் மிக்க உணர்வாளர்கள் மீண்டும் திரும்பி உயிரோடு வர வேண்டியது மிக மிக முக்கியமானது. எனவே இஸ்ரேல் என்ற நாட்டுக்குள் கொலைக்களத்துக்குள் இருந்து நீங்கள் தயவு செய்து உடனடியாக வெளியேறிவிட வேண்டும். ஏனெனில் அங்கு இருக்கக்கூடிய மனித உரிமைகள் என்பது முற்றாக மனித உரிமைகள் அற்ற ஒரு நாடாக இஸ்ரேல் காணப்படுகின்றது. நீதித்துறை என்பன செயலிழந்து காணப்படுகின்றன. எந்த ஒரு அட்டூழியமும் அங்கு சாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஏனையவர்களும் முதலில் அவர்களுடைய நாடுகளுக்கு பத்திரமாக திரும்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. அடுத்து கிரேட்டா ஆரம்பித்த இந்த நெருப்பு பற்றி எரிய தொடங்கி இருக்கின்றது. சுமோத் படையணி துனிசியாவில் இருந்து ஆரம்பித்த படையணி லிபியாவை வந்தடைந்திருக்கின்றது. லிபியாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சுமுத் காசா நோக்கிய முற்றுகை உடைப்பு படையில் இணைந்திருக்கின்றார்கள். இளைஞர்கள், முதியவர்கள் மிக பெரிய அளவிலான தூரங்களில் இருந்தெல்லாம் பல கிலோமீட்டர்கள் பயணம் செய்து அங்கே வந்து மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய நாடுகள், எகிப்து, லிபியா போன்ற நாடுகளின் உடைய அரசு தலைவர்கள், ஆட்சியாளர்கள் மேற்குலகத்தினுடைய அமெரிக்காவுடைய கைப்பொம்மைகளாக இருந்தாலும் கூட அங்கிருக்கும் மக்கள் விழித்தெழுந்து விட்டார்கள்.
என்பதைத்தான் இந்த விடயங்கள் காட்டுகின்றன. நூற்றுக்கணக்கானவர்கள் தற்போது ஆயிரக்கணக்கானவர்களாக மாறியிருக்கின்றார்கள். எகிப்தை வந்தடையும் போது ஆயிரக்கணக்கானவர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்களாக மாறப்போகின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. Mauritania, Morocco, Tunisia, Algeria, Libya, Egypt நாடுகளை சேர்ந்த அந்த ஆர்வலர்களுடன் இணைந்து பயணிப்பதற்காக அமெரிக்கா, ஐரோப்பா இதர தேசங்களிலிருந்தும் ஆர்வலர்கள் எகிப்தை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த வரலாற்று சிறப்புமிக்க முற்றுகை உடைக்கக்கூடிய இந்த போராட்டத்துக்கு எகிப்து அரசு எந்த ஒரு தடையும் ஏற்படுத்திவிடக்கூடாது. அவர்கள் எகிப்துக்குள் நுழைந்து ராஃபா கடவை நோக்கி செல்கின்ற பொழுது எகிப்து அரசோ அரசு படைகளோ இந்த வரலாற்று தவறை இழைத்து விடக்கூடாது, அவர்களை எந்த விதமான தடைகளையும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதுதான் அனைவருடைய கோரிக்கையாகவும் தற்போது இருக்கின்றது. நாளை என்ன நடக்கப் போகின்றது? ராஃபா முனை வரை அவர்கள் செல்லப் போகின்றார்களா? ராஃபாவை கடந்து செல்லப் போகின்றார்களா? இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகள் இந்த போராட்ட தொடரணியையும் எவ்வாறு தடுக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. தொடர்ச்சியாக இது சார்ந்த செய்திகளை நாங்கள் பேசுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். எங்களுடைய அனைத்து விதமான காணொளிகள் யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத செய்தி பதிவுகளையும் அறிந்து கொள்ள கீழே இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய அகிலம் சந்துரு என்று சொல்லக்கூடிய டிக்டாக் தளத்திலும் நீங்கள் இணைந்து கொள்வதனூடாக இது தொடர்பான வீடியோ பதிவுகளையும் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Vilka känslor bubblar i er nu?
Såklart, vi var medvetna om vilka risker som den här resan innebär. Särskilt om vi tittar på tidigare liknande uppdrag där det har hänt liknande saker med båtarna. Men såklart väldigt att världen återigen visar sina värsta sidor när ett land som ockuperar ett område och systematiskt stoppar all influx av mat, vatten, mediciner som behövs för överlevnad, systematiskt svälter ut över 2 miljoner människor, väljer att återigen blockera humanitär nödhjälp från ett civilt skepp med 12 fredliga volontärer på och kidnappa de personerna och häkta dem. Såklart, det är ytterligare ett exempel av <laughs> ett av många, många felen i den här.